காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா? நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா?
வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு கிரேவி தான் நம்ம பார்க்குறோம். ஆந்திரா ஸ்டைலில் கத்திரிக்காய் மசாலா கிரேவி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதை மாதிரி தோசையில் கொஞ்சம் மெத்தன் தோசை ஊற்றி தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ இங்கே ஒரு 7 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த கலர் கத்திரிக்காய் கிடச்சாலும் எடுத்துக்கலாம், நார்மலாக இருக்கிற கத்திரிக்காய் கிடச்சாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் மல்லாட்டை வேர்க்கடலை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுப்பட்டுட்டே இருக்கும்போதே இது கூட இந்த சைஸில் ஒரு பட்டை துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு 5 கிராம்புங்க, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா அப்படியே சேர்த்து வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். சும்மா ஒரு 7, 8, 10 வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 முந்திரி பருப்பு, நான் அது அரை முந்திரியாக இருக்கிறதுனால ஒரு 10 பீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய், இது கூடவே ஒரு 10 புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறம் புளி. புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் இந்த அளவுக்கு புளி, அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளுங்க. இது கூடவே ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி.
இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதை நல்லா ஆற வச்சு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெறுமனே அரைச்சிடலாம். இப்போ வெறுமனே அரைச்சி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சிடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இங்கே கத்திரிக்காய் இருக்குது. இப்போ நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிட்டு இந்த காம்பு முனையில் மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாங்க. உள்ளே மட்டும் நம்ம செக் பண்ணிப்போம் பூச்சி ஏதாவது இருக்குதான்ட்டு. இப்போ நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே இந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க.
எதுக்காக இதை பண்ணுறோம்?
அந்த கத்திரிக்காய் உள்ளேயும் இந்த மசாலா போயிட்டு இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா. எல்லா கத்திரிக்காயிலையும் நம்ம மசாலாவை வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட செலவாகும். அதனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம். கடுகு பொரிஞ்சிட்டே இருக்கும்போது ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காலிலேருந்து ஒரு அரை ஸ்பூன், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக. இப்போ 2 பச்சை மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை அப்படியே சேர்த்துடலாம். இது கூடவே மீதி இருக்கிற இந்த மசாலாவையும் நம்ம சேர்த்துடலாங்க.
கத்திரிக்காய் நசுக்காத.
நல்லா நசுக்க மாட்டேன்.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா? நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா?
இப்போ வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்துட்டேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மீதி மசாலாவையும் நம்ம சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு 30 செகண்ட் அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் நம்ம வச்சு வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த சைஸில் ஒரு தக்காளி பழமும் சேர்த்துருக்கேன். இதை வந்து கேமராமேன் பார்த்திங்கன்னா வீடியோவை ஆன் பண்ணல, கேமராவை ஆன் பண்ணல. நான் சேர்த்ததுக்கப்புறம் ஐயோ ஆன் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரு.
அதனால் நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்குங்க. ஒன்றும் இல்லை, அதை வதக்கிட்டே இருக்கும்போது வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு அதை அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுற வேண்டியது தான். இப்போ இதை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே நமக்கு ஒரு 3-4 செகண்ட் அப்படியே வதங்கட்டும்.
3-4 செகண்டா?
சரி, 3-4 நிமிஷம், சாரி 3.
கேமராமேன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு பார்த்தீங்களா?
அது அவர் டென்ஷன் ஆக்குனாரு, அதனால் எனக்கு வந்து இங்கே குழம்புது. 3-4 நிமிஷம் வந்து நமக்கு நல்லா அப்படியே வதக்கிக்கலாங்க. இந்த எண்ணெய் வந்து நம்ம பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கியாச்சு. நமக்கு எண்ணெயும் சைடில் அப்படியே லேசாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இன்னும் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஆனந்தி, கத்திரிக்காய் உடையக்கூடாது ஆனந்தி.
கத்திரிக்காய் உடையாமல் வந்தால்
ஏன்னா எல்லா கத்திரிக்காயும் உனக்கு தான்.
உப்பு மட்டும் பத்தலை, உப்பு சேர்த்துக்கலாங்க. காரெல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது.
உப்பு நீ எப்போ போட்ட?
உப்பு வந்து இது மசாலா அரைக்கும் போது உப்பு சேர்த்தேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு வெயிட் போட்டுடலாங்க. வெயிட் போட்டுட்டு ஒரே விசில் கொடுத்துடலாம். இந்த சின்ன பர்னரில் வச்சு கொடுத்துட்றேன் நான். அடியில் வந்து மசாலா வந்து நமக்கு வதக்கும் போது பார்த்திங்கன்னா அடியில் பிளேஸாக பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா விசில் போட்டுருங்க. இப்போ ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ நல்லா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். இது நம்ம ஏதாவது நம்ம புலாவ் மாதிரி செஞ்சுட்டு கூட அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ சூடாக சாதமும் ரெடியாக இருக்குங்க. இப்போ சாதம் போட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் கிரேவி, கத்திரிக்காய் குழம்புங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இது நம்ம குக்கர்லேயே பண்ணியிருக்கோம். இது கூட வத்தல் அதுவே போதுங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட் பார்த்துடலாம். அது மாதிரி கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது தோசையோடு சாப்பிட்றதுக்கு நம்ம வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும், வெறுமனே குஸ்கா மாதிரி பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.